மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. செத்திலாப்பத்து 23வது பதிகம் 3வது மந்திரம். பொருள் எழுதிடுங்க. இடபவாகரனே, சங்கரனே, தேவர்களுக்கு ஆதாரமானவனே, நஞ்சுண்டும் அழியாத தன்மையுடையவனே, தன்னை அடையாத அசுரர்களின் முப்புறத்தை எரிக்க அல்லது எரித்த மலைவில் உடையவனே, திருப்பெருந்துறையில் விரும்பி அமர்ந்த சிவபெருமானே, இழிந்த குணமுடைய என்னையும் ஒரு பொருளாக மதித்து உன் அருளை தந்தாய். உன் அருளை பெற்று செருக்கடைந்தேன், மகிழ்ந்தேன், தலையால் நடந்தேன். இந்த தவறுக்காக என்னை இறக்கும்படி செய்வாயாக. தலையினால் நடந்தேங்கிறதுக்கு முறைக்கு மாறாக வாழ்ந்தேன். நிலை என்ற சொல்லுக்கு ஆதாரம் என்று பொருள். சிலை என்ற சொல்லுக்கு வில் என்று பொருள். பணித்தல் என்ற சொல்லுக்கு கட்டளையிடுதல் என்று பொருள்.
புலையனேனையும் பொருளென நினைந்து, முதல் வரிக்கு பொருள் பார்க்கலாம். நான் இழிந்த குணமுடையவன். ஆன்ம தரிசனம் நிகழும் போது, ஆன்ம தரிசனம் என்றால் ஆன்மா தன்னை அறிவது. உயிர் தன்னுடைய இழிவுகளை எல்லாம் உணரும். ஆன்ம தரிசனம் நடக்கும்போது சேர்ந்து நடக்கக்கூடிய சிவகாரியங்கள் என்னது?
சிவ சிவயு
சிவ தரிசனமும் சிவ யோகமும் நடக்கும். பிராக்கெட்டு தெரியலன்னா ஞாபகப்படுத்திடுங்க. ஆன்ம தரிசனம் நடக்கும்போது தான் சிவ தரிசனமும் சிவ யோகமும் நடக்கும். அது எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்க சார்னா, அருளை பெறுகிற இடம். அருளை பெற்ற உடனே உயிர் தன்னை இழிவாக நினைக்கும். அதனால தான் மாணிக்க வாசகர் தன்னை என்ன வார்த்தையினால் சொன்னார்? புலையனேனையும் நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்துன்னு பட்டர் சொன்னார்ல, அதே மந்திரம் தான் அந்த மந்திரம். பட்டர் யாருடைய அருள் பெற்றவர்?
அம்மை
அபிராமியினுடைய அருளை பெற்றவர். இப்போ அருள்ங்கிறது மேட்ச் ஆகிட்டா உங்களுக்கு? அம்மை வழிபாட்டுக்காரங்கனாலே அருள் பெற்றவங்கன்னு தான் அர்த்தம். அந்த அருள்நிலை வரும்போது தான் அந்த ஞானிகள் தங்களை என்ன செய்வார்கள்? தாழ்த்தி பேசுவார்கள். அதற்கு மேலே சாதனமே கிடையாது. அப்படியே இருந்து அவங்க சிவ போகத்துக்கு போயிடுவாங்க. ஆன்ம தரிசனம் எதா மாறும்? ஆன்ம சுத்தியாக மாறும். ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம் ஆன்ம சுத்தியாக மாறும். அந்த ஆன்ம சுத்தி நிலையில் உயிர் ரொம்ப சுத்தமாகி எதை அனுபவிக்க ஆரம்பிச்சிடும்? சிவத்தை. ஆமாம். இங்கு சொல்லப்பட்ட இடம் எந்த இடம்? ஆன்ம தரிசன இடமா, ஆன்ம சுத்தி இடமா?
ஆன்ம தரிசனம்.
தரிசன இடம். உயிர் தன்னை இழிவாக நினைக்கிறது. அது அடுத்து அதே வரியில் இருக்கு பாருங்க, அருள் புரிந்தனைன்னு இருக்குது. நான் அருள் நிலைங்கிறேன், அவர் அருள் புரிந்தனைங்கிறார். அந்த உயிருக்கு அருள் கிடைச்ச உடனேயே அதுக்கு ஒரு களிப்பு, ஒரு மகிழ்ச்சி வந்துடும். எந்த ஒன்றும் நமக்கு கிடைத்த உடனே ஒரு நம்மளை அறியாமலே ஒரு மகிழ்ச்சி வரும். சிலர் வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து ஏற்றுக்கிட்டு இயல்பாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க செயல்பாடுகளெல்லாம் தலைகீழாக இருக்கும். அதைத்தான் தலையினால் நடந்தேன்னார். தலைகீழாக இருக்கும் எல்லாம். அதாவது ஒரு திடீர்னு பணக்காரர் ஆகிட்டாருன்னு வச்சுடுங்களேன், வாழ்க்கை முறையெல்லாம் மாறும். கார் இல்லாமல் போக முடியாதும்பாங்க, பெரிய வீட்டில் தான் குடியிருக்க முடியும்பாங்க, எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட முடியாதும்பாங்க. நம்ம யாத்திரை போகும்போதே இந்த மாதிரி பஞ்சாயத்து நிறைய வரும்.
பேக்கரிக்குள்ளே வராமல் வெளியே நின்றுடுவாங்க. அந்த ஊரில் வேறு பேக்கரி இல்லைன்னா பேக்கரி கட்டவா முடியும்? என்ன செய்ய முடியும்? நம்ம மாணவர் ஒருத்தரை ஒரு மண்டபத்தில் நான் பேச சொல்கிறேன், நான் தான் இருக்கிற பேச சொல்கிறேன், எக்கோ ஆகுதுங்கிறாரு. அப்போ புதுசாக ஒரு மண்டபம் கட்டிட்டு பேசிக்கலாமான்னு கேட்டேன். என்ன இருக்கோ அதை என்ன செய்யணும்? யாராக இருந்தாலும் இதான் நிலைமை. என்ன இருந்தாலும் ஏற்றுக்கிடணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அந்த ஏற்றுக்கிட தோணாது. அந்த உயிருக்கு திடீர்னு அருள் கிடைச்சாலும் அதான் நிலைமை, பொருள் கிடைச்சாலும் அதான் நிலைமை. அந்த கிராமங்களில் சொல்லுவாங்கல்ல, அவன் காசு இல்லாத இடத்துல காசு கிடைச்சதுன்னா பகலில் கூட என்ன பிடிப்பான், கொடை பிடிப்பான்னு சொல்கிறாங்கல்ல, அதே தான். அதைத்தான் இந்த இடத்துல தலைகீழாக நடக்கிறது. இது எல்லாருக்கும் உண்டு. குழந்தைகள்கிட்ட கூட இந்த பழக்கம் இருக்கும். அது கேட்ட பொருள் கிடைச்சிட்டுனா பயங்கரமாக ஆடும், ஏன்டா வாங்கி கொடுத்தோம்னு இருக்கும். குழந்தைகள்கிட்ட இருக்கும், விளையாட்டு வீரர்கள்ட்ட இருக்கும். விளையாட்டு வீரர்கள் பாருங்க, அது கப்பு வாங்கிட்டாங்கன்னா கிறுக்க மாதிரி அங்கேயும் ஓடுவானுங்க. எல்லாருக்கும் வரும். அது சமய உலகத்திலும் உண்டுங்கிறதை இப்படி சொன்னார். தலைகீழாக நான் தலையினால் நடந்தேன்னா செயல்பாடுகளெல்லாம் தலைகீழாயிற்று. நடந்தேன் விடை இடப வாகனத்தை உடையவனே. சங்கரா, சங்கரா என்ற சொல்லுக்கு இன்பம் தருபவன் அர்த்தம். எண்ணில் வானவர்களுக்கெல்லாம் நிலையனே, நிலையனேனா ஆதாரமானவனே. தேவர்களுக்கெல்லாம் நீ ஆதாரமாக இருக்கிற. கடல்ல தோன்றின விஷத்தை சாப்பிட்டா அதை சாப்பிட்டும் நீ அழியாமல் இருந்தாய். சிவனை பற்றிய இந்த புகழுரைகளெல்லாம் இங்கே எதுக்கு வருதுன்னா, அந்த உயிர் தன்னை எப்போது புலையன்னு சொல்லிச்சுதோ அப்போ யாரை புகழணும்? அதை செய்கிட்டு இருக்கிறார் மாணிக்கவாசகர். ஆன்ம தரிசனம் நிகழ்ந்துட்டு தான் இழிந்த பொருளாக தெரிஞ்சிட்டு அப்போ யார் பெரிய பொருளாக தெரியணும்? அதை செய்துட்டு இருக்கிறாரு, வேற ஒன்றும் செய்யலை அவர். அதை இறைவனை புகழ்றாரு. நீ வந்து சங்கரன், தேவருக்கு ஆதாரம், விஷம் சாப்பிட்டா ஆனாலும் அழியலை, முப்புரை எரித்தா, அதையெல்லாம் சித்தாந்த பொருளெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். நிலையனே என்னை செத்திடப்பணியாய். உன் அருளை பெற்ற நான் என்ன செஞ்சிருக்கணும்? அதற்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கணும். இது மாணிக்க வாசகர் அவர் மேல் சொன்னதல்ல, நம்மேல் சொன்னது. இந்த சாதகர்கள்ல நிறைய வகை இருக்காங்க. எல்லா சாதகர்களும் ஏதோ ஒரு இடத்துல நின்றுக்கிடுவாங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. சிலர் சரியையில் நின்றுடுவாங்க, அதுக்கு வெளியே வர தெரியாது. சிலர் கிரியையில் நின்றுடுவாங்க. இப்போ நான் அந்த முற்றோதலுக்கு இன்னைக்கு போன இடத்துல நான் என்ன சொல், அதனால் வந்து நீ கிடைச்சி நான் தலைகீழாக நடந்துட்டேனே, அது தவறு தானே. உங்களுக்கு தலைகீழாக நடக்கிறது எவ்வளோ பெரிய நஷ்டம்.
ஆமாங்க.
சிலர் பார்த்தீங்கன்னா திடீர் பணக்காரர்கள் ரொம்ப ஆட்டம் போட்டு கடன்காரங்களாயிருவாங்க.
ம். ஆமாங்க.
திடீர் பணக்காரர்கள், பரம்பரை பணக்காரங்கள் வந்து எப்போவுமே ஸ்டாண்டர்டாக 100-200 வருஷம் அப்படியே இருப்பாங்க.
ஆமாங்க.
ஆனால் திடீர் பணக்காரங்க பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக ஆட்டத்தை போட்டு கார் வாடகைக்கு எடுக்க, அதை வாடகைக்கு எடுக்க, லாட்ஜி வாடகைக்கு எடுக்க, இது எல்லாம் காஸ்ட்லியாக சாப்பிட, காஸ்ட்லியாக துணி எடுக்க, கடைசியில் இதில் போய் முடிஞ்சிடும், கடலில் முடிஞ்சு தற்கொலை வரைக்கும் போயிடும், தற்கொலை வரைக்கும் போயிடும்.
கடன்ல வந்து. ஆமாங்க.
மாணிக்கவாசகர் பொருள் உலகத்தில் அந்த தப்பை நிறைய பேர் செய்கிறாங்கங்கிறதை யார் மேலே வச்சு சொல்கிறாரு?
அவர் மேல சொல்றாரு.
அவர் மேலே சொல்கிறார். சரியையில் சிலர் நின்றுவாங்க, சிலர் கிரியையில் ஸ்டாப் ஆயிடுவாங்க, சிலர் யோகத்தில் நின்றுவாங்க.
ம். சரி. ம். ஆ.
யோகத்தில் நிறைய பேர் நின்றுவாங்க.
சரி.
யோகத்தில் நம்ம ஜெயிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம சொல்கிற வார்த்தைகள் பலிக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
சித்தர்களுக்குரிய சில சித்துகள் எல்லாம் கைகூடும்.
ம்.
அதை சிலர் என்ன செய்கிறாங்க, வியாபாரமாக்கிடுறாங்க.
ஆ.
உடனடியாக அருள்வாக்கு வழங்கப்படும், சித்துகள் செய்து காட்டப்படும்னு ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆ. அப்படி போறது.
அவன் அங்கே நின்றுக்கிடுறான்.
ஆமாங்க.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
கையை எப்படி சுத்தினா திருநீர் வருது, செயின் வருது அப்படின்னு அதில் நின்றுடுறான்.
ம். ஆமாம்.
அங்கே ஒரு கூட்டம் நின்றுக்கிடுறான். கடைசியாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்றவங்க ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
இல்ல. ஆமாங்க.
நான் உங்களுக்கு வேற ஒரு லிஸ்ட்டு போட்டு உங்களை பார்க்க சொல்கிறேன். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் படிச்சிருப்பீங்க.
சரி.
நீங்கள் 1வது வகுப்பு படித்தவங்களில் டிகிரி, மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க எத்தனை ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்கள், 4-5 கூட இருக்காது.
ம். ஆமாங்க.
உங்கள் கூட 1வது படித்தவங்களெல்லாம் யோசிச்சுங்க, அதில் யார் மாஸ்டர் டிகிரி முடித்தாங்கிற லிஸ்ட் எடுங்க, 4-5 கூட தேராது.
ம். ம்.
அங்கே போய் இங்கே போய் 8th நின்று, 9th நின்று, 10 10th நின்று, +1ல் நின்று, கடைசியில் ஒரு மாஸ்டர் டிகிரி PhD வரைக்கும் போனவங்கன்னு பார்த்தா ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
ம். ஆ. சரி.
இதுதான் சைவ உலகத்தில் மாணிக்கவாசகர் கொடுக்குற ஒரு எச்சரிக்கை.
ம்.
சாமி சொல்கிற நீ என்ன செத்துருன்னு சொல்லுங்கிறார். எவ்வளோ பயங்கரமான வார்த்தை.
ம்.
பணியா என்பதன் பொருள் செய்வித்தல். நீயே என்ன கொன்று, செத்திட பணியாயினா நான் என்ன என்னை கொன்னுகிட்டுறது, நீயே என்ன கொன்று.
ம்.
நேற்று பாடத்தில் சொன்னார்.
ம்.
நேற்று பாடத்தில் என்ன வந்ததுன்னா, சாகாமல் இன்னும் திரிகிறேன், நான் என்னை நானே வெட்டிட்டு செத்துருக்கணுங்கிறாரு. இன்னைக்கு சொல்கிறாரு நீயே என்னைய கொன்று அப்படின்னு சொல்கிறார். இவ்வளோ பெரிய தவறுகளை செய்திருக்கிறேன்.
ம்.
ஒரு பயங்கரமான ஒரு பதிகம், பயங்கரமான மந்திரம். நல்லா அனுபவித்து படிச்சிருக்கிறோம். அடுத்த வகுப்பில் அடுத்த மந்திரத்தை படிப்போம். சிவாயன் நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. சிவாய நம, சிவாய நம. இதை இனி இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்ப எம்பெருமான் வழி எழுந்தருள் நாளை பணி நோக்கி செல்வோம்.